நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். ஒரு கணவன் மனைவி அவங்க எப்படி இருக்கணும், அந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியமானவர்கள் முதலாவது. அதன் பிறகு பிள்ளைகள் வருவாங்க. இந்த குடும்பத்துக்குள்ள மாமியார் மருமகள் என்கிற உறவுகள் எல்லாம் வருகிறது. அவங்களுக்குள்ள எப்படி சமாதான சந்தோஷம், ஒரு நிலையான அன்பு நிலைத்திருக்கணும், அப்போ அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பதை தொடர்ச்சியாக தியானித்து கொண்டு வருகிறோம். பலருடைய அனுபவத்தின் மூலமாக அறிந்து வருகிறோம். கடந்த நாட்களில் நான் சொன்னேன், குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதில் மனைவிக்கான பொறுப்பு, கணவனுக்கான பொறுப்பு என்று சொல்லும்போது முதலாவது மனைவிக்கு தான் அந்த பெரிய உத்தரவாதம் இருக்கிறது. என்ற வசனம் என்ன சொல்லுது? புத்தி உள்ள ஒரு பெண் தன் குடும்பத்தை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினால் அவள் இடித்து போடுகிறாள் என்று வசனம் சொல்லுகிறாரு. அப்போ குடும்பத்தை கட்டுவதும் இடிப்பதும் பெண்கள் கையில் இருக்கிறது. அவங்க தான் முக்கியமான பங்கு. ஆண்களாலும் நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது உண்மைதான். ஆனால் பெண்கள் எழும்பினா இடிந்து கிடக்கிற குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும், சரிப்படுத்த முடியும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறாரு. அதனால தான் பெண்கள் தான் குடும்பத்தின் காரியத்தில் ரொம்ப முக்கியமானவர்கள். இயற்கையாகவே அவங்களுக்கு தான் அந்த சுபாவங்கள் இருக்கிறது. ஒரு குடும்பத்தை கவனிக்க, கணவரை கவனிக்க, பிள்ளைகளை கவனிக்க, குடும்பத்தை கட்டி எழுப்புகிற அந்த திறமையும் ஞானமும் பெண்களுக்குத்தான் உண்டு. அது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அதனால் பெண்கள் அதுக்கென்று பிரத்யேகமான ஒரு சுபாவத்தோடு ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள். கணவருக்கும் அதனால் பங்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, முக்கியமான பங்கு இருக்கிறது. ஒவ்வொன்றையும் நம்ம தியானிக்கலாம். முதலாவது மனைவிமாருக்குள்ள பங்கை வைத்து தியானித்து வருகிறோம். கடந்த வாரத்தில் தியானித்தோம், மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இது நிறைய பேருக்கு கசப்பாக இருக்கும். மனைவிக்குன்னா கீழ்ப்படியணுமா, நாங்கள் என்ன அடிமையா என்று. கீழ்ப்படிவது என்பது அடிமைத்தனமே இல்லை. முதலாவது நம்ம அதை விளங்கி கொள்ளணும். ஒரு மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்தால் அடிமைத்தனம் என்ற தவறான செய்தியை சிலர் பரப்பி கொண்டே இருக்கிறாங்க. அது உலக மக்கள் சில அமைப்புகளை வைத்து கொண்டு நாங்கள் அடிமை கிடையாதுன்னு யார் அடிமையாக இப்படி சொல்லப்படவும் இல்லை. ஒரு மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருப்பது அடிமைத்தனம் அல்ல. அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேத புஸ்தகத்தில் ஒரு வசனம் வாசிங்க. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். வசனம் இவ்வளவு அழகா சொல்லுது பார்த்தீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, பூர்வத்தில் அந்த நாட்களில் பெண்கள் தன்னுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். புருஷனுக்கு கீழ்ப்படிவது என்பது பெண்களுக்கான ஒரு அலங்காரம்.
நம்ம வந்து அப்படியே பியூட்டி பார்லர் போய் அழகுப்படுத்திட்டு வரோம்ல, எவ்வளோ நேரம் நிற்குன்றீங்க? வெயிலில் போனால் அரை மணி நேரத்தில் மேக்கப்பெல்லாம் கலைஞ்சு அலங்காரம் போய்விடும். உண்மையான அலங்காரம் கீழ்ப்படி தான் பெண்களுக்கு அழகு. அது ஒரு அழகு என்று வேதம் சொல்லுகிறார். ஒரு புருஷனுக்கு மனைவி கீழ்ப்படிந்திருந்தால் அது அடிமைத்தனம் அல்ல, அது ஒரு அழகு. அதான் உண்மையான அலங்காரம் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனம் பாருங்க. அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். ஆபிரகாம் சாராள், ஆபிரகாமின் தேவன் என்று பாட்டு பாடுறோம்ல, ஆபிரகாமை முன்வைத்து ஜெபிக்கிறோம்ல, அந்த குடும்பம் எப்படி இருந்ததா? சாராள் ஆண் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி கீழ்ப்படிந்திருந்தாள். அவள் வந்து புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள் என்று வேதம் அழகாய் சாட்சி கொடுக்கிறது. அதான் ஒரு குடும்பத்துக்கு அழகு, குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். ஒரு கணவன் மனைவி இருந்தால் அந்த கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அது ஒரு அலங்காரம், அது ஒரு ஆசீர்வாதம் என்பதாக வேதம் சொல்லுகிறது. என்ன வசனத்தின்படி மனைவிகள் புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அப்போதான் அந்த குடும்பம் சரியாக கட்டப்படும். அது முதலாவது காரியம். ரெண்டாவது ஒரு வசன வாசிங்க. மனைவிகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இன்னொரு ஆலோசனை, நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்து பதினோரு வசனம் பாருங்க. குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். இங்கே ஒரு அருமையான காரியம் சொல்லப்படுகிறது பெண்களுக்காக. குமாரத்தியை கேள். என்ன கேட்கணுமா? உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. உன் ஜனத்தையும் தகப்பன் வீட்டை நீ மறந்து உன் புருஷனோட இணைந்திருந்தால்தான் உன்னுடைய புருஷன் ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். அப்போ அது ஒரு அழகு என்பதாய் நாம் பார்க்கிறோம். அப்போ திருமணம் ஆகும்போது என்ன நடக்கிறது? ஒரு மணமகள் தன்னுடைய சொந்த தாய் தகப்பன் உறவுகளை விட்டு புருஷனுடைய வீட்டிற்கு அவள் வருகிறாள். இதான அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பார்க்கிறோம். நம்ம ஈசாக்கு ரெபேக்காள் திருமணத்திலேயும் பார்க்கிறோம். ரெபேக்காள் தன்னுடைய தாய் தகப்பன் உறவுகளை விட்டு அவள் புறப்பட்டு ஈசாக்கோடு வாழ்வதற்கு புறப்பட்டு வருகிறாள். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ திருமணம் என்பது ஒரு புதிய ஆரம்பம். அது ஒரு ஆணுக்கானாலும் சரி பெண்ணுக்கானாலும் சரி ஒரு புதிய ஆரம்பம். ரெண்டு குடும்பத்திலிருந்து ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு ஆணும் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணும் இணைந்து ஒரு புதிய குடும்பம், ஒரு நியூ ஃபேமிலி. அவங்க வந்து ஒரு புதிய ஆரம்பம். ரெண்டு பேருக்கும் ஒரு புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் திருமணத்திலே உண்டாக்குகிறார். இதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ ஒரு மனைவி புருஷன் ரெண்டு பேரையும் பாருங்கள். இதுவரைக்கும் ஒரு பெற்றோருக்கு மகளாக இருந்த ஒரு பெண் ஒரு கணவருக்கு மனைவி என்ற ஸ்தானத்தை அடைகிறாள் திருமணத்தின் மூலம். அதே மாதிரி ஒரு பெற்றோருக்கு மகனாய் இருந்த ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு கணவனாய் குடும்ப தலைவனாக அவன் மாற்றப்படுகிறான். திருமணத்தில் ஒரு புதிய ஆரம்பம். அப்போ இந்த பழைய அந்த இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை தற்காலிகம். ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமாய் பெண்களுக்கு இதுவரைக்கும் தகப்பன் தாய் வீடு அங்கே வசித்திருப்பீங்க. எல்லாமே ஒரு இரு திருமணமாக வரைக்கும் இருபத்தொன்னோ இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணு வயசோ அவ்வளோதான். பெண் பிள்ளைகள் மனதில் பதித்து கொள்ளணும், இது எனக்கு தற்காலிகமான ஒரு வீடு, அவ்வளோதான். திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த குடும்பம் உறவுகளை விட்டு ஒரு புதிய குடும்ப உறவுக்குள்ளே போகிறீங்கல்ல, அந்த கணவன், கணவனுடைய குடும்பம், கணவனுடைய வீடு, அதுதான் கடைசி வரை, மரணம் வரைக்கும். யோசித்து பாருங்க. அப்போ இது தற்காலிகமானது. இப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வாலிப பிள்ளைகள் மனதில் கொள்ளணும், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா, இந்த உறவு, எங்கள் வீடு, எங்கள் குடும்பம் என்பது தற்காலிகமானது. எப்போ திருமணம் ஆச்சுதோ நீங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு போக போகிறீங்க, இன்னொரு குடும்பத்தை கட்டி எழுப்ப போகிறீங்க. அவங்களுக்கு புதிய உறவுகளை தேவன் தரப்போகிறார். இதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள்ளணும். அதனால் திருமணம் என்பது ஒரு புதிய ஆரம்பம். அதே மாதிரி தான் புருஷனும் கூட நம்மோடு கூட வாழ்வதற்கு ஒரு புதிய ஒரு உறவை தேவன் கொண்டு வருகிறார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய குடும்பம், ஒரு குடும்ப வாழ்க்கை உருவாகிறது என்பதை நினைவில் கொள்ளணும். இந்த புதிய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், பெண்கள் மனதில் ஆழமாக பதிக்க வேண்டிய காரியம், திருமணமாகி புருஷன் வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் அப்பா என்ன அப்படி வச்சுருந்தாங்க, எங்கள் அம்மா அப்படி வச்சுருந்தாங்க, எங்கள் குடும்பம் தெரியுமான்னு பிறந்த குடும்பத்தை பற்றியே நீங்கள் புகழ்ச்சியாக பேசி பேசி பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய புருஷனுடைய நீங்கள் ஒரு எதிர்ப்பை அல்லாத ஒரு வெறுப்பை நீங்களே சம்பாதித்து கொள்றீங்கன்னு அர்த்தம். நல்லா அறிந்து கொள்ளுங்க. அங்கிருந்துங்க வந்துட்டீங்க, இதுதான் இனிமே உங்கள் குடும்பம், இதுதான் உங்களுடைய உறவு, இதுதான் உங்களுடைய வாழ்க்கை. இனி சாகும் வரைக்கும் இதுதான் உங்களுடைய குடும்பம், இதுதான் உங்களுடைய உறவு. அதான் தேவன் வைத்த ஒழுங்கு. வேதம் சொல்லுகிறது அதான் ஒழுங்கு. ஏன்னா நீங்கள் தற்காலிகமாக இருந்ததை பற்றியே பெருமையாக பேசி பேசி இங்கே என்ன நடந்தாலும் சின்ன எங்கள் வீட்டில் அப்படி, எங்கள் அப்பா அப்படி வச்சுருந்தாங்க, எங்கள் அம்மா அப்படி, எங்கள் அக்கா, எங்கள் குடும்பம் தெரியுமான்னு அந்த பிறந்த வீட்டு பெருமையை பேசி கொண்டிருந்தால் கணவனுடைய அன்பை இழக்க நேரிட்டு விடும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் கேட்டுட்டு ஓகே சரி, அவருடைய பலவீனம் பேசிட்டு போகிறான்னு இருப்பாங்க. சிலருக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அப்போ உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படும். கணவருடைய அன்பை நீங்கள் இழக்க நேரிடும். அதனால் பிறந்து விட்ட பெருமை பேசாமல் கணவன் வீட்டுக்கு வந்தால் கணவன், கணவன் குடும்பம், அவருடைய பெற்றோர், இதுதான் என் குடும்பம், இந்த மாதிரி குடும்பத்தை கர்த்தர் தந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சிக்குள்ளே நீங்கள் வரணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் ஜனத்தையும் தகப்பன் வீட்டையும் மறந்துரு. நீ அதையே நினச்சிக்கிட்டு இருக்காத. எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மா என் குடும்பம் தெரியுமான்னு பேசிக்கிட்டே இருக்காத. இனிமே அதை மறந்துட்டு இந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பழசை விடாமல் இருக்கிறதுனாலேயே நிறைய குடும்பத்தில் பாதிப்புகள் காணப்படுகிறது. அதனால் நீங்கள் அதை மறந்துட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து கொள்ளணும். வசனம் என்ன சொல்லுது? முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன். அதனால் அந்த பழசை மறந்து புதிய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற இனி நிரந்தரமான, இனி கடைசி வரை நான் வாழப்போகிற வாழ்க்கை. என் கணவரோடு, என் கணவர் குடும்பத்தோடு ஆண்டவர் என்னை இணைத்திருக்கிறார், எங்களை ஒரு தனி குடும்பமாக்கி இருக்கிறார். இதை மனதில் ஆழமாய் பதித்து கொள்ளணும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள். உங்கள் கணவரையோ கணவர் வீட்டாரையோ விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஏன்னா இதுதான் உங்களுடைய குடும்பம். அதனால் உங்கள் கணவராகட்டும் கணவர் குடும்பத்தை யார்கிட்டையும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. அதில் பெண்கள் கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் அதுகளை நீங்கள் சந்தித்தா கூட யாருக்கிட்டையும் நீங்கள் அந்த காரியத்தில் விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஒரு சகோதரி ஒரு சமயம் வந்து சொன்னாங்க, நான் வந்து திருமணமாகி வந்த புதுசில் என் கணவர் வந்து கொஞ்சம் தப்பான வாழ்க்கையில் நடந்தாங்க, கொஞ்சம் குடிக்கிறது, கொஞ்சம் தவறான பாதையில் நடந்தாங்க. எனக்கு அது தெரிந்தது. ஏன்னா வெளியில் தெரியாது, குடும்ப வாழ்க்கையில் வந்து நெருங்கின பிறகு தானே தெரியும். இது மாதிரி இருந்த உடனே அவங்க பெற்றோரிடத்தில் போய் சொல்லிட்டாங்க, கணவர் வந்து இப்படி ரகசியமாக குடிக்கிறார், இப்படி பண்ணுறார், அப்படி பண்ணுறாரு, சில தவறுகளெல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க போய் தன்னுடைய பெற்றோரிடத்தில் சகோதரிடெல்லாம் சொல்லி கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்துட்டு, ஆனாலும் அவங்க வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி வேதனைப்பட்டு பிரச்சனைலாம் வந்துட்டு அப்புறம் சமாதானம் பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து கணவர் ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டு அந்த பாவத்தெல்லாம் விட்டு மனம் திரும்பி அவங்களே சொன்னாங்க, இப்போ என் கணவர் நல்லா இருக்கிறார் பிரதர், என் கணவர் முன்னால் மாதிரி கிடையாது, ரட்சிக்கப்பட்டு நல்ல கர்த்தருடைய பிள்ளை ஆகிட்டார். ஆனால் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ என் கணவர் ரட்சிக்கப்பட்ட நல்லவராக இருந்தாலும் என் குடும்பத்தார் என் கணவர் அற்பமாக நினைக்கிறாங்க, என் குடும்பத்தார் என் கணவரை வந்து தப்பாக நினைக்கிறாங்க, அவருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, மதிக்கிறதில்ல. அதுக்கு காரணம் நான் தானே. நான் முன்பு அவர் செய்த தவறு சொன்னதுனால இதுவரைக்கும் அவங்க மனசில் அப்படி தான் என் கணவரை பற்றி நினைக்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்கே மனசாட்சி வாதிக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் தான் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வாழப்போகிற குடும்பம், உங்களுடைய கணவர், எல்லா குடும்பத்திலையும் குறைகள் உண்டு.
உங்கள் குடும்பத்தில் உண்டு, எங்கள் குடும்பத்தில் உண்டு, எல்லார் குடும்பத்திலையும் பெர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்ல முடியாது. சில குறைபாடுகள் இருக்கும். அதை பெருசுப்படுத்தி நீங்கள் பேசி நாளைக்கு உங்கள் மரியாதையை நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடாது. உங்கள் கணவரை நீங்கள் யாரிடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. பாருங்கள், அந்த சகோதரியை வந்து ரொம்ப வேதனையோடு அவங்க சொன்னாங்க, நானே தப்பு பண்ணிட்டேன், இப்போ என் கணவர் ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ நல்லா இருக்காங்க, ஆனால் என் குடும்பத்தார் பழைய காரியத்தை நான் சொன்னதை வச்சு அவங்கள வந்து தவறாக நினைத்து கொண்டு அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி. அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக உங்களுடைய குடும்ப காரியத்தில் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எனக்கு தெரிந்த ஒரு மகள், அவளுக்கு திருமணம் ஆயிற்று. அப்புறம் வந்து சில மாதங்கள் கடந்தது. எப்படிமா இருக்குது குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டபோது சில மாதங்கள் கடந்துட்டு அவள் சொன்னாள், வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தையும் இருக்கிறது. அவள் சொன்னால், என் கணவருக்கு வந்து ஒரு தவறான தொடர்பு இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சேன், அவருக்கு ஒரு தவறான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். உன் கணவருக்கு தவறான தொடர்பு உறுதி தானே, எனக்கு தெரியும், நல்லா தெரியும், நானே கண்டுபிடிச்சிட்டேன், பார்த்துட்டேன். அப்போ என்ன பண்ண, அவங்களுக்கு அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மாட்ட சொன்னியா? சொல்லலை. எங்கள் அம்மாட்டே சொல்ல, அப்பாட்டே சொல்லலை. சரி, உன் மாமனார் மாமியார் அவங்க என் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, என்னை மகளை போல் வச்சுருக்கிறாங்க. அப்போ மாமியார் மாமியார்கிட்ட மாமனார்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவங்ககிட்டையும் நான் சொல்லலை. இப்போ யார்கிட்ட தான் சொன்னேன்? யாருக்கிட்டையும் சொல்லலை. உன் கணவர்கிட்ட கணவர்கிட்ட கூட அதை குறித்து பேசலை. அப்போ என்ன பண்ணுற? உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். அந்த மகள் சொன்னது, திருமணமாகி கொஞ்சம் மாதம்தான் ஆகுது பாருங்கள், சில ஒரு ஒரு வருஷம் தான் தாண்டி இருக்கிறது. இப்போது அந்த சின்ன வயசில் அந்த மகளுடைய ஞானம், அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னு எல்லாருக்கும் சொல்லலை? அவங்க சொன்னால் அவங்க டீல் பண்ணியிருப்பாங்களே. நான் இல்லை, எனக்கு நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர்கிட்ட மட்டும் தெரியப்படுத்த, இது ஆண்டவர் தான் சரிப்படுத்த முடியும். என் மாமியார் மாமனார்கிட்ட சொன்னாலும் அது சண்டை பிரச்சனை உண்டாக்கி எங்களுக்குள்ளே விரிசலை உண்டாக்கும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு சொன்னால் அவங்க மருமகனை தப்பாக நினைப்பாங்க, எங்களுக்குள்ளே விரிசல் வந்துடும். ஆனால் இதை சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒருவர் ஆண்டவர் தான். அதனால் உபவாசம் பண்ணி என் கணவருக்காக நான் ஜெபம் பண்ணேன். இப்போ சில மாதங்கள் கழிந்தது சொன்னால் ஆண்டவர் கம்ப்ளீட்டாக அதை மாற்றிட்டாரு, ஆண்டவரே கட் பண்ணிட்டாரு. இப்போ அந்த தொடர்பே என் கணவருக்கெல்லாம் என் மேலே ரொம்ப அன்பு காமிச்சு இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், இயேசு என் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷம் தந்திருக்கிறார் என்று அந்த மகள் சொன்னாள். இதை பெரியவங்கள்ட்ட சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இருக்கிறதே குழப்பி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தொலைச்சிருப்பாங்க. அதனால தான் நீங்கள் பிள்ளைகள் எல்லா காரியத்தையும் பெற்றோர்கிட்ட சொல்லாதங்க. சில பெற்றோர் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனை பெருசாக்கி குடும்பத்தை விரிசலாக்கிடுவாங்க.
ஆனால் தான் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, ஆண்டவருக்கு தெரிய. அவரால் சரிப்படுத்த முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. அந்த மகளுடைய ஞானத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை துதித்தேன். நீ சரியான காரியத்தை செய்தாய். அந்த நிறைய பெண்கள் உடனே போய் அப்பா அம்மாட்ட சொல்கிறது, அவங்கள்ட்ட சொல்கிறது, பிரச்சனை பெருசாக்குறது, என்ன நினச்சிக்கிட்டீங்க ஏமாத்திட்டீங்கன்னு சொல்கிறது, பெரிய பிரச்சனை பண்ணி குடும்பத்தை உடைச்சி எறிஞ்சிருவாங்க. அப்போ குடும்பத்தை கட்டக்கூடிய ஞானம் அவசியம். பாருங்க, அந்த பெண் இப்போ குடும்பத்தை அழகாக கட்டி, இப்போமா நான் கேட்குறதுக்கு திருமணமாகி சில வருஷம் ஆயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிற குடும்பம் நல்லா இருக்குல்ல. அந்த குடும்பத்தை கட்டினது யார்? அந்த பெண். அந்த வாலிப மகள் சின்ன வயசுலேயே அவளுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அதனால குடும்பத்தை கட்டுகிற பெரிய பொறுப்பை பெண்களுக்கு தந்திருக்கிறார் ஆண்டவர். நீங்க தான் அதில் கவனம் செலுத்தணும். அதனால எல் ஒரு சின்ன சின்னதை பெருசாக்காதபடி தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க ரகசியமா ஆண்டவர்கிட்ட பேசுங்க, கர்த்தர் வெளிப்படையா உங்களுக்கு பதில் தருவார். இப்போ உங்களுடைய குடும்பத்தில் அப்படி பிரச்சனை இருக்குதா? கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. மனைவிமார்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கீழ்ப்படியை ஒப்பு கொடுங்க. இந்த சொந்த குடும்பத்தை உள்ளே கொண்டு வராதங்க. நீங்களும் கணவரும் தான், இயேசு தான் அங்கே நடுவில் நிற்கணும். அந்த மாதிரி வாழ பழகிக்கொள்ளுங்க. கணவன் மனைவி இயேசு முப்பரி நூல் சீக்கிரமாக யாராது. இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்து கொள்ளுங்க. அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. எடுத்த உடனே பிரச்சனை பெரியவங்ககிட்ட கொண்டு போய் நீங்கள் அவங்க மூலமாக சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாதுங்க. அப்போ உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர். இந்த மகனோட மகளோட பேசி கொண்டிருக்கிறீர். எந்தெந்த குடும்பத்தில் விரிசல்கள் காணப்படுகிறதோ, சமாதான குறைவு காணப்படுகிறதோ, இந்த நாளில் அதை சரிப்படுத்த உம்மாலே முடியும். கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை குறித்து புரிந்து கொள்ளவும், மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற இருதயத்தை தாரும். ஆண்டவரே, சொந்த குடும்பத்தையே மனதில் வைத்து கொள்ளாதபடி அதை மறந்து கணவனோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை இந்த மகளுக்கு தாரும். ஆண்டவரே, இன்று முதல் ஞானத்தோட குடும்பத்தை கட்டி எழுப்ப கிருபை தாரும். குடும்பத்திலே காணப்படுகிற உரசல்கள் விரிசல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கோடு மறையட்டும். ஒரு சமாதான சந்தோஷம் மகிழ்ச்சியான குடும்பமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.